வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், மாநில செயலாளர் கூட்டம், மாவட்ட செயலாளர் கூட்டம் நேற்று வந்து மாமல்லபுரத்தில் நடந்திருக்கு. அதில் வந்து தலைவர் அப்படிங்கிற முறையில் விஜய் வந்து கலந்து கொண்டு இப்போ சமீபத்தில் தேர்தல் ஆணையம் வந்து அவர்களுக்கென்று ஒரு சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க, விசில் சின்னம். அந்த விசில் சின்னத்தை வந்து அறிமுகப்படுத்திட்டு பேசியிருக்கார். தவெக தொண்டர்கள் முன்னால் பேசியிருக்கார். என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, நம்ம முக்கியமான சில விஷயங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். மன அழுத்தம் வந்து மக்களுக்கு இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி ஆண்ட அனைத்து கட்சிகளுமே பாஜகவுக்கு அடிமையாக தான் இருந்திருக்கிறாங்க, எல்லாமே சரண்டர் ஆகி தான் இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வரவால் வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது மக்களுக்கு. ஏன்னா அதே நேரத்தில் நான் வந்து ஊழல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் எதுக்காகவும் நான் ஆசைப்படாதவன் நான். ஏன்னா அதனால் வந்து அவங்க முன்னாடி வந்து நான் வந்து ஊழல் செய்து இந்த அரசியலை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுனால நான் அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன். ஊழல் அரசியலுக்கு நான் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றபடி வந்து சும்மா இருக்கக்கூடிய அளவுக்கு என்னால் முடியாது. அப்படி ஒரு ஊழல் நடந்தது அப்படின்னா கட்டாயமாக நான் தட்டி கேட்பேன். அதே நேரத்தில் அண்டி பிழைக்கிறதுக்காக நான் அரசியலுக்கு வரல என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட நிற்கணும்னு ஆசைப்பட்டீங்களா, அவங்கள கூட்டிட்டு பூத்துக்கு கூட்டிகிட்டு போங்க. கூட்டிகிட்டு போய் விசில் சின்னத்தை காமிச்சு விசில் சின்னத்தில் ஓட்டு போட வைங்க என்ன அப்படின்னு சொல்லி போட்டு பேசியிருக்கிறார். இந்த பேச்சில் வந்து ஒரு இடத்துல கூட அதிமுக அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வரல. பாஜகவுக்கு அடிமையாக தான் இருந்திருக்கிறாங்க, சரண்டராக இருந்திருக்கிறாங்க. இப்போதைய நிலைமை என்ன அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலை. பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தாமரை இலையில தண்ணீர் பட்ட மாதிரி பேசியிருக்கார். நான் வந்து ஊழல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் சரண்டர் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது, அது கூட சொல்லலை. ஏன்னா நான் ஊழலில் வந்து பார்த்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன்.
நான் சும்மா இருக்க முடியாது, அண்டி பிழைக்க நான் அரசியலுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி தான் வார்த்தையை போட்டிருக்கார். மற்றபடி வந்து இந்த இடத்துல அதிமுகவை தாக்கியோ அதிமுக அப்படிங்கிற ஒரு பேரை குறிப்பிட்டோ எந்த ஒரு வார்த்தையுமே வந்து விஜய் வந்து பேசவே இல்லை. ஆனால் இன்னைக்கு சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு பழமொழி, அதாவது வந்து எது முன்னால் வரணுமோ அது முன்னால் வரணும், எது பின்னால் வரணுமோ அது பின்னால் வரணும், அது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு இன்னைக்கு வந்து அதிமுக வந்து IT wing வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க விஜய்க்கு. அதாவது பண்ணையார், பனையூர் பண்ணையார் அவர்களே, ஊழல் என்பது சட்ட விரோதமாக பணம் சம்பாதிக்கும் செயல். அப்படி பார்த்தால் சட்டத்திற்கு விரோதமாக தொடர்ந்து பிளாக்கில் டிக்கெட் விற்று அதன் மூலம் பல கோடிகள் கண்ட நடிகர் விஜய் ஆகிய நீங்கள் தான் ஆக பெரும் ஊழல்வாதி, ஆக பெரும் ஊழல்வாதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதம் வந்து நீண்டமாக போகுது. அதாவது ஊழல்வாதி அதிமுக அப்படிங்கிற மாதிரியோ, அதிமுக பாஜகவுக்கு அடிமைப்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரியோ ஓப்பன் டாக்கா எந்த இடத்துல பேசாத வகையில் அதிமுக விட்டு நடிகர் விஜய் ஆகிய நீங்கள் தான் ஆக பெரும் ஊழல்வாதி அப்படி இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த தைரியம் வந்து விஜய்க்கு இல்லை. அதிமுகவை பொறுத்தவரை தைரியமாக சொல்லிட்டாங்க, நடிகர் விஜய் ஆகிய நீங்கள் தான் ஆக பெரும் ஊழல்வாதி, மத்திய அரசிற்கு அடிமை என்பது அண்ணா திமுக வரலாற்றில் இல்லாத ஒன்று. எந்த இடத்துல வந்து அதிமுக வந்து மத்திய அரசுக்கு அடிமையாக இருக்கிறது அப்படின்னு போட்டு எந்த இடத்துல சொல்லியிருக்கிறார்? பாஜகவிற்கு அடிமையாகத்தான் இருக்கிறாங்க, சரண்டராக இருக்கிறாங்க. அதிமுகவும் அதை போல் செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு எந்த வார்த்தையும் சொல்ல கிடையாது. பொத்தாம்புது தளமாகவும் மற்றபடி ஏதோ ஒரு மொத்தமாக அடிச்சுட்டு போவாங்க தெரியுங்களா, வெள்ளத்தை ஆற்றுல வந்து வெள்ளம் அடிச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி வந்து வார்த்தையை சரளமாக பேசியிருக்கார ஒழிய குறிப்பிட்டு ஒரு பஞ்சா வந்து விஜய் பேசவே இல்லை. ஆனால் அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அண்ணா திமுகவிலிருந்து அப்படிங்கிறதா வந்து உண்மையிலே வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். எதற்காக இப்படி அவசரப்பட்ட ஒரு பதிலடி தகவலை கொடுத்தார்கள் அப்படின்னு தெரியல ஐடி விங்க்கு. அப்புறம் சொல்லிட்டு சொல்றாங்க, எப்போதெல்லாம் மாநில நலனுக்கும் உரிமைகளுக்கும் சோதனை வருகிறதோ அப்போதெல்லாம் தமிழகத்திற்கான உரிமைகளை போராடி பெற்று மக்களின் நலன்களை வாதாடி பெற்ற இயக்கம் எங்கள் அதிமுக எனும் பேரியக்கம் என்பதுதான் வரலாறு. இந்த வரலாறை வந்து விஜய் கேட்கவே கிடையாது.
அந்த மாதிரி எந்த ஒரு குறைகளும் சொல்லவும் கிடையாது, கேட்கவும் கிடையாது. ஏன் இந்த அளவுக்கு விரைவாக விளக்கமாக அதிமுக வந்து விஜய்க்கு வந்து விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் இன்னொன்று சுட்டி காட்டுறாங்க. அவருடைய படம், தன் படம் வந்து வெளியாக வேண்டுமென அன்றைய முதல்வர் வீட்டில் 5 மணி நேரம் கைகட்டி காத்திருந்து வெளியிட்ட படத்தின் பெயரை நாங்கள் சொல்லவா? இல்லை எவ்விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி முதலமைச்சர் பேரை நீங்கள் சொல்லுகிறீர்களா? உதவி செஞ்சது எடப்பாடி பழனிசாமி. அந்த படத்தினுடைய பெயர் வந்து மெர்சல். ஊழல் என்பது வெறுமனே அரசியலில் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, ஒண்டி இன்ஃப்ளூயன்ஸ் மூலம் தனக்கான வருமானத்தை பெருக்க அதிகார மையத்திலும் மண்டியிடுவதும் அதே வகைதான் பனையூர்காரரே அப்படின்னு வந்து IT wing சம்பந்தமாக அதிமுக வந்து ஏகப்பட்ட விமர்சனங்களை ஒரு கடிதமாக சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொன்று சொல்கிறாங்க, அதிமுக ஆட்சியை ஊழல் ஆட்சி என்று குறை சொல்லிவிட்டு அந்நாளில் கல்வி அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை ஒருங்கிணைப்பாளர் என்று பக்கத்தில் உட்கார வைத்துக் கொள்வதால் நீங்கள் சொல்லுகின்ற தூய சக்திக்கான விளக்க உரையா? அவர் சும்மா 4-5 வார்த்தை பேசிட்டு மற்றபடி பாஜகவின் அடிமையாக இருக்கிறார், சரண்டர் ஆகிவிட்டார் சொல்லி போயிருக்கிறார். ஆனால் இந்த அளவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு அதிமுக ஏன் அவசரப்பட்டது அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் இன்னொன்று அதையும் சொல்கிறாங்க அதிமுக ஐடி விங்கில் போட்ட பதில், நீங்கள் செய்தீர்களோ இல்லையோ, ஆனால் கரூரில் 41 பேர் மரணத்திற்கு நீங்களும் ஒரு காரணம்தான். அதற்கான பிராய சித்தங்களை செய்யாமல் என்ன வழக்கு போகிறதோ என்ற பயத்தில் 72 நாட்களுக்கு மேல் பனையூரில் பதுங்கி 15 நாட்கள் கட்சியின் அலுவலகத்தை மூடி வைத்தீர்களே, அதுதான் நீங்கள் எவ்வளவு பெரிய வீரர் என்பதற்கான விடையா? உலக வரலாற்றில் முதன்முறையாக இறந்தவர் வீட்டிற்கு சென்று ஆறுதல் சொல்லாமல் பனையூர் வந்து ஆறுதல் வாங்கி செல்ல வைத்ததெல்லாம் வேற லெவல் பண்ணையார்த்தனம். சுட்டி காட்டுறாங்க. அதெல்லாம் நியாயமான விஷயம்தான். 72 நாள் பனையூரில் பதுங்கி இருந்தது. மற்றபடி 15 நாள் கட்சி அலுவலகத்தை இந்த கரூர் 41 பேர் இறந்த சம்பவத்தின் வெளிப்பாடாக மூடி இருந்தது. மற்றபடி வந்து வீட்டுக்கு செல்லாமல் யார் யாரெல்லாம் இறந்தார்களோ அவர்கள் வீட்டுக்கு செல்லாமல் அவர்களை தன்னுடைய வீட்டுக்கு வர வைத்து துக்கம் விசாரித்தது. இதெல்லாம் ஒரு 3 பாயிண்ட் அருமையான பாயிண்ட் தான்.
ஆனால் இதை விளக்கமாக சொல்லக்கூடிய அளவுக்கு விஜய் என்ன பேசினார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இதில் இருக்கு. அதே நேரத்தில் இதற்கெல்லாம் வந்து உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கலாம். கரூர் சென்று கண்ணீரை துடைக்காமல் கிளீசரின் கண்ணீரோடு போட்டோக்களை வைத்து பேருக்கு ஒரு அஞ்சல் நிகழ்ச்சி நடத்திவிட்டு குற்ற உணர்ச்சி சிறிது கூட இல்லாமல் அந்த நிகழ்ச்சியிலும் தன்னை சுய விளம்பரம் என்று செய்து கொண்ட நர்சிசிஸ்டிக் பிஹேவியர் மிகவும் ஆபத்தான அரசியல் அடையாளம். அரசியலில் நல்லவர்களாக இருக்கலாம், வல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் ஒன்றுமே தெரியாத புரியாத தனது ரசிகர்களை கூட ஏமாற்றும் இன்னும் டைரக்டர் நடிகராக இருக்கும் தவெக தலைவர் போன்றவராக மட்டுமே இருந்து விடக்கூடாது. நீங்கள் எங்கள் கழகம் குறித்து மனப்பாடம் செய்து ஒப்புவிக்கும் ஒட்டுமொத்த கருத்துருவம் 1ஆம் நம்பர் குப்பையே அப்படின்னு போட்டு அந்த விளக்கம் பெருசாக நீண்டிட்டு போயிட்டு இருக்கு. பட் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டோம்னா, அதிமுக ஐடி வந்து விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கோ மற்றபடி வந்து விஜய்க்கு விளக்கமாக விளக்க உரை எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கோ அவருடைய பேச்சில் ஒன்றுமே கிடையாது. ஒரு வரலாறு இல்லை. ஒரு அதிமுகவை பற்றி கூட பேசியிருக்கலாம், இந்தந்த மாதிரி இப்படிலாம் செய்தார்கள் அப்படின்னு பாஜக பற்றி பேசியிருக்கலாம், திமுகவை பற்றி பேசியிருக்கலாம். இதனால் வரை திமுகவை தான் பேசிகிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு வந்து அதிமுகவை பற்றி பேசியிருக்கார், ஃபுல்லாக அதிமுகவை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதிமுகங்கிற வார்த்தையே அதில் வரவே இல்லை. அப்போ இவர்களாக ஒன்றை நினைத்து கொண்டார்களா, அல்ல நினைக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் பேசினாரா? நினைக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் பேசியிருந்தாலுமே கூட அந்த பேச்சில் வந்து என்ன ஒரு பாயிண்ட்டுமே இல்லையே. இன்னும் சொல்லப்போனால் அந்த அவருடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்காருன்னா, 234 தொகுதியிலுமே வந்து போட்டியிட விஜயால் முடியும், ஆனால் ஒரு நபர் வந்து 3 அல்லது 4 தொகுதியில் தான் போட்டியிட முடியும் என்ன அப்படின்னு போட்டு பேசியிருக்கார். சட்டப்படி ஒரு நபர் வந்து என்ன 2 தொகுதிக்கு மேலே போட்டியிட முடியாது. அந்த 2 தொகுதியிலும் ஜெயிச்சாலுமே கூட ஒன்றை வந்து ராஜினாமா செய்துவிட்டு இன்னொன்றை ஏதோ ஒன்று இருப்பாங்க. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு நபர் வந்து 3 தொகுதியிலிருந்து 4 தொகுதி வரை போட்டியிடலாம் சொல்லிட்டு பேசியிருக்கார் அந்த கூட்டத்தில். சட்டம் தெரியாத ஒரு நபரை வந்து அந்த தவெக வந்து ஒரு பொதுச் செயலாளராக வைத்திருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை தலைவன் என்ற முறையில் விஜய் எப்படி இருப்பார்? தைரியம் இல்லாத பேச்சு, ஒரு வரலாறு இல்லாத பேச்சு.
எதை பேச வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை கொண்டு சென்றிருக்கிறார். ஆனால் அதை சென்றடையவில்லை. ஆமாம், ஆனால் இவைகளெல்லாம் தன்னை நோக்கிய ஒரு அம்பு என்று அதிமுக நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்கன்னா உண்மையில் அதிமுகவை பொறுத்தவரை ஆமாம், நினைத்து அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. இதெல்லாம் வந்து கேலி கூத்தான ஒரு விஷயமாக தான் தெரியுது. விஜய் பேசியிருப்பது, அதற்கு அதிமுக பதிலடி கொடுத்திருப்பது, உண்மையிலே இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய விஷயமா அப்படின்னு பார்க்கின்ற பொழுது உண்மையிலே வந்து இதெல்லாம் ஒரு கோமாளித்தனமான ஒரு விஷயமாகத்தான் பார்க்க தோன்றுகிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.